உங்க பேர்?
என் பேர் கிருபாவதி.
என்ன படிக்கிறீங்க?
Seventh standard.
Okay, உங்களுக்கு இப்ப விடுகதைகள் தெரியுமா?
ஆ.
சரி, சொல்லுங்க.
கதவும் இருக்காது, ஜன்னலும் இருக்காது, அது என்னது?
புரியல எனக்கு.
கதவும் இருக்காது, ஜன்னலும் இருக்காது, அது என்னது?
கதவும் இருக்காது, ஜன்னலும் இருக்காதுன்னா?
ரூம்ல வந்து கதவு ஜன்னலா இருக்கும்ல, அதுல வந்து கதவும் இருக்காது, ஜன்னலும் இருக்காது, அது என்னது?
தெரியலையே.
அதை நீயே சொல்லு.
நீங்களே ஆன்சர் சொல்லுங்க.
நீயே சொல்லு.
சொல்லுங்க, ஆன்சர் என்ன?
மஷ்ரூம்.
மஷ்ரூம் தான் ஆன்சரா? அவங்க சொல்லி தராங்க தானே உங்களுக்கு?
இல்ல, மறந்துச்சு.
ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா சாங் பாடுங்க.
சினிமா சாங் தெரியாது.
சினிமா சாங், உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா சாங் பாடுங்க.
ஜீசஸ் சாங் வேணா தெரியும். என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானது. தாய் கருவிலே தரிசனம் உருவானது. அவ்வளவுதான்.